கடந்த 1181வது வருஷம் வானத்துல ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஒன்று நடந்துச்சு. இது எக்கச்சக்கமான வரலாறுல பதிக்கப்பட்டிருக்கு. அதாவது வானத்துல புதிய ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. அந்த வெளிச்சம் பகல் நேரங்கள்லயும் அதுவும் பல மாதங்கள்லயும் நீடிச்சிருக்குன்ற மாதிரியான பல ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 1181வது வருஷம் அவங்க பார்த்த வெளிச்சம் சுமார் அந்த காலத்துல இருந்து 7000 வருஷத்துக்கு முன்னாடி வெடிச்ச ஒரு நட்சத்திரத்துடைய வெளிச்சம் தான். இப்பயுமே நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். பட் அதை நம்ம வேறு விதமா பார்த்துட்டு இருக்கோம். வெடிப்பா பார்க்காம ஒரு மிகப்பெரிய ரெமினண்டா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வெடிப்புடைய மையத்துல ஒரு ஒயிட் ஆஃப் ஸ்டார் இருக்கு. இது ஒரு நட்சத்திரம்ன்றதை சொல்றதை விட இரண்டு நட்சத்திரம் இருக்கு. ஏன்னா இரண்டு நட்சத்திரம் இருந்து அது ஒரு நட்சத்திரமா வெடிச்சனால அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2 லட்சம் டிகிரி செல்சியஸ். இப்போ நம்ம இந்த வீடியோ மூலியமா அந்த வெடிப்பை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பற்றின எல்லா தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இன்ச் பை இன்ச் அந்த ஒட்டுமொத்த வெடிப்பை பற்றின பல விஷயங்களை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் உங்கள் லோகபால கார்த்திகேயன். இப்போ நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணுவோம். எக்ஸ்போஸ். 1181வது வருஷம் சைனா, ஜப்பான், கொரியா இந்த எக்கச்சக்கமான நாடுகளில் இருந்த வானியல் பதிவாளர்கள் தினமும் வானத்தை ரொம்ப அழகாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட டெலஸ்கோப் இல்லை, கேமரா இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை. ஆனால் தெளிவான கண்ணும் ரொம்ப அமைதியான பொறுமையும் இருந்திருக்கு. சரியா ஆகஸ்ட் மாதத்தில் அவங்க வானத்தில் ஒரு புது நட்சத்திரத்தை பார்த்தாங்க. அது முன்ன இல்லாத ஒரு வெளிச்சத்தை வெளிப்படுத்திருக்கு. இப்பயும் அது நம்ம கண்ணுக்கு தெரியும். அது நைட் டைம்ல மட்டும் இல்லாமல் பகல் டைம்லையும் மங்காம ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்கு. சூரியனுக்கு பக்கத்தில் அது இருந்தாலும் வெளிச்சம் மறையவே இல்லை. அது சுமார் 6 மாதங்களுக்கு மேல வானத்துல ரொம்ப அழகா தெரிஞ்சிருக்கு. 185 நாட்கள். அதுக்கு பின்னாடியும் அதோடைய வெளிச்சம் மெதுவா மங்குறத கவனிச்சாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான வெளிச்சம் எப்படி உருவாகுச்சு? இந்த வெளிச்சம் ஒரு நட்சத்திரத்துடைய கடைசி நிமிடம், ஒரு மேசிவ் ஸ்டாருடைய கடைசி வினாடி. அதுக்குள்ள கோடிக்கணக்கான வருடங்களா நடந்த நியூக்ளியர் ரியாக்ஷன் ஒரே நொடியில அது கம்ப்ளீட் பண்ணனால அந்த தருணத்துல அந்த நட்சத்திரத்துடைய கோர்ல இருந்து கார்பன், ஆக்சிஜன், நியான், மெக்னீசியம் எல்லாமே ஒரே நொடியில முடிஞ்சிருக்கு. That means அது ஒரே நேரத்துல ஃபியூசன் ஆகி அயானா மாறி இருக்குன்றதான் இதுக்கு அர்த்தம். இந்த மாற்றத்துல வெளிவந்த எனர்ஜி ஒரு கேலக்சியில பல பில்லியன் நட்சத்திரங்களுக்கு சமமான ஒளியை ஒரே வெளிச்சமா வெளியேற்றிருக்கு. SN 1181 அந்த இடம் நம்ம மில்கி வே கேலக்சியில தான் இருக்கு. மில்கி வே கேலக்சியில காசியோபியா அப்படின்ற ஒரு கான்ஸ்டலேஷனை நோக்கி நம்ம பூமியிலிருந்து சுமார் 7000 ஒளியாண்டுகள் தூரத்துக்கு நம்ம பயணம் பண்ணோம்னா அந்த வெளிச்சம் நடந்த இடத்தை நம்மளால பார்க்க முடியும். ஒளி ஒரு வருடத்துக்கு பயணம் பண்ணக்கூடிய தூரம் சுமார் 9.46 ட்ரில்லியன் கிலோமீட்டர். அப்போ 7000 ஒளியாண்டுகள் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா இது நம்ம ஒட்டுமொத்த மனித வரலாறுடைய காலகட்டத்தையுமே சுருக்கணும்னா அதை விட ரொம்ப அதிகம்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த இடத்துல இருந்து வந்த வெளிச்சம் தான் 1181ல பூமியை அடைஞ்சிருக்கு. அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்தது அவங்க பார்த்த அந்த காலகட்டத்திலிருந்து 7000 வருடத்துக்கு முன்னாடி, அப்போது மனிதன் சரிவர முன்னேறாத காலகட்டம். அப்போவே நட்சத்திரம் வெடிச்சிருச்சு, இறந்துருச்சு. SN 1181 அப்படின்றது ஒரு சாதாரணமான ஒரு supernova இல்லை. இது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு வகை. விஞ்ஞானிகள் இதை ஒரு முக்கியமான ஒரு சூப்பர்னோவாவோட கம்பேர் பண்ணுறாங்க. அதாவது டைப் 1 அப்படின்ற ஒரு சூப்பர்னோவாவோட கம்பேர் பண்ணுறாங்க. இதில் ஒரு White Dwarf star ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. White Dwarf ஸ்டார்னா சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரம். அதோடைய ஃபியூல் எல்லாமே முடிஞ்சு சுருங்கியிருக்கும். அது பூமியுடைய அளவுக்கும் அல்லது அதை விட கம்மியாகவும் இருக்கலாம். ஆனாலும் அதோடைய மேஸ் சூரியனுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு டெட் ஸ்டார், அதாவது ஒரு இறந்த நட்சத்திரம், அதிலிருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு மெட்டீரியல் எடுத்தோம்னா அது பல டன் எடைக்கு சமமாக இருக்கும். இந்த White Dwarf தனியாக இல்லை, இது ஒரு பைனரி சிஸ்டம்ல இருந்திருக்கு. பக்கத்தில் இன்னொரு ஒரு கம்பேனியன் ஸ்டார், அந்த கம்பேனியன் ஸ்டார்ல இருந்து ஹைட்ரோஜன், ஹீலியம் கேஸ் மெதுவாக இந்த ஒயிட் டுவார்ஃப்ட்டுக்கு வந்தது. இதை நம்ம ஆக்ரேஷன் சொல்லுவோம். வருடக்கணக்கான அல்லது நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அந்த கேஸ் எல்லாமே சேர்ந்து அதோடைய மேஸை அதிகரிச்சிருக்கு. மேஸ் கூட கூட அதோடைய ப்ரெஷரும் கூடுது. ப்ரெஷர் கூட கூட அதை சேர்ந்து டெம்பரேச்சரும் அதிகமாகிட்டே இருந்திருக்கு. அது ஒரு லிமிட்டை தாண்டினதுக்கப்புறம் அதோடைய தெர்மல் நியூக்ளியர் ரன்வே அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நடந்து ஒரு நொடியில் நியூக்ளியர் ஃபியூஷன் கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப வேகமாக வெடிச்சிருக்கு. அந்த வினாடியில் டெம்பரேச்சர் சுமார் 5 பில்லியன் டிகிரி செல்சியஸ். நம்ம சூரியனுடைய மையத்தில் 15 மில்லியன் டிகிரி செல்சியஸ் அப்படின்ற வெப்பநிலையை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். இதை விட கிட்டத்தட்ட 300 மடங்கு அதிகம் அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ரொம்ப சூடாக இருந்திருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். அந்த வெப்பத்தில் ஆட்டம்ஸ் எல்லாமே ஸ்டெடியாக நிற்க முடியாது. எலக்ட்ரான்ஸ், புரோட்டான், நியூட்ரான்ஸ் எல்லாமே பிரிஞ்சு பிளாஸ்மாவாக மாறும். அந்த பிளாஸ்மா ஒரு ஒளியுடைய வேகத்துக்கு பக்கத்தில் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. மிகப்பெரிய வெடிப்பு நடந்ததுக்கப்புறம் அந்த நட்சத்திரத்துடைய பாடி ஸ்பேஸில் ரொம்ப வேகமாக எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த கேஸ் சுமார் ஒரு செகண்டுக்கு 1100 கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்துக்கு ரொம்ப வேகமாக எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. ஒரு செகண்டில் நம்ம அந்த வேகத்தில் கம்பேர் பண்ணோம்னா சென்னையிலேருந்து வெள்ளூருக்கு நம்ம போயிடலாம். அந்த வேகத்தில் 800 வருடங்கள் ஓடுனனால அந்த நெபுலா இப்போ நமக்கு சுமார் 20 ஒளியாண்டுகள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நெபுலாவாக காட்டுது. அதாவது இந்த நெபுலாவுடைய விட்டம் 20 ஒளியாண்டுகள். அதுக்குள்ளே carbon, oxygen, silicon, sulphur, iron, nickel மாதிரியான ஹெவி எலிமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த எலிமெண்ட்ஸ் தான் ஃப்யூச்சரில் ஒரு புதிய நட்சத்திரங்களையோ அல்லது கிரகங்களையோ உருவாக்கக்கூடிய ஒரு அடிப்படை ஆதாரமாக இருக்குது. பல நூற்றாண்டுகள் SN 1181 remnant எதுன்னே நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அதை தொடர்ந்து radio telescope, X-ray telescope, infrared observatory எல்லாமே வளர்ந்ததுக்கப்புறம் Pa 30 nebula அப்படிங்கிற ஒரு நெபுலா ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோடைய structure, chemical signature, expansion speed, historical record இது எல்லாமே மேட்ச் ஆகுது. சென்டர்ல ஒரு சூடான ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. அதோடைய டெம்பரேச்சர் சுமார் 2 லட்சம் டிகிரி செல்சியஸ். அது surviving white dwarf remnant. Explosion முழுசா நடக்கல, பகுதி அளவு வெடிப்பு மட்டும்தான் நடந்திருக்கு. நட்சத்திரம் முழுசா அழியல. இதை நம்ம ஒரு ரேரான இடத்துல வைக்கிறதுக்கான முதன்மையான காரணமா இருக்கு. இப்போ இந்த SN 1181 நம்ம சூரிய குடும்பத்துல ஒருவேளை நடந்திருந்தா என்ன இருக்கும்? இது பூமியிலிருந்து சுமார் 10 ஒளியாண்டுகளுக்குள்ள நடந்திருந்தா பூமியில ஓசோன் லேயர் பாதிக்கப்பட்டிருக்கும். யூவி ரேடியேஷன் அதிகமாக இருந்ததுனால பல உயிர்கள் அழிஞ்சிருக்கும். 5 ஒளியாண்டுகளுக்குள்ள நடந்துருந்துச்சுன்னா இதோடைய ஷாக் வேவ் ஒரு மிகப்பெரிய ஒரு அழிப்பை ஏற்படுத்தியிருக்கும். இதை நம்ம மாஸ் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவோம். ஆனால் இது ரொம்ப தூரத்தில் நடந்தனால நமக்கு இப்போ வரைக்குமே மிகப்பெரிய மாற்றம் எதுவுமே இல்லை. மனிதன் இதை பற்றி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ நம்ம அங்கே போக முடியுமா கேட்டால், நம்ம fastest spacecraft Parker Solar Probe சுமார் 1 மணி நேரத்துக்கு 7 லட்சம் கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்துக்கு பயணம் பண்ணுது. இந்த வேகத்தில் நம்ம போனாலும் SN 1181க்கு போக சுமார் 10 மில்லியன் வருடங்கள் ஆகும். மனிதன் உருவான காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த அளவை நம்ம சேர்த்தோம்னா நம்ம நினச்சி பார்க்காத அளவாக இருக்குது. இந்த supernova மனிதன் பார்க்க முடியும், ஆனால் தொட முடியாது. இப்போ இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் தொடர்ந்து இந்த மிகப்பெரிய நெபுலாவை ரொம்ப அழகாக பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு வெடிப்புன்னு சொல்லலாம். அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எக்ஸ்ரே, ஆப்டிக்கல், ரீ டெலிஸ்கோப் இது எல்லாமே பயன்படுத்தி அதோடைய கேஸுடைய மூமெண்ட், மேக்னெட்டிக் ஃபீல்டுடைய இன்டராக்ஷன், ஷாக் வேவுடைய எவல்யூஷன் எல்லாமே மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த எக்ஸ்ப்ளோஷன் முடிஞ்சு 800 வருடங்கள் ஆனாலும் அதோடைய எனர்ஜி இன்னும் ஸ்பேஸில் வேலை செஞ்சுட்டே இருக்குது. அது இன்னும் வாழ்ந்துட்டே இருக்கு. இந்த supernova நமக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்குது. நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அயான், கால்சியம், ஆக்சிஜன், கார்பன் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து உருவானது. ஒரு நட்சத்திரம் இறந்தாதான் ஒரு மனிதன் உருவாக முடியும். ஒரு supernova இல்லாமல் பூமி இல்லை, பூமி இல்லாமல் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இல்லாமல் இப்போ இந்த கேள்வியே இல்லை. 1181 நட்சத்திரம் இறந்திருக்கு. 2026 மனிதன் அதை பற்றி பேசுகிறான். இந்த இரண்டு புள்ளிகளுக்கு நடுவில் 7000 வருட ஒளி அது எந்த அளவுக்கு பயணம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். 800 வருட மனித நினைவு கோடிக்கணக்கான விஞ்ஞானிகளுடைய கணக்குகள்ல முடிஞ்சிருக்கு. இந்த யூனிவர்ஸுக்கு மனிதன் ரொம்ப சின்னவன். ஆனால் அந்த சின்ன மனிதன் பில்லியன் டிகிரி வெப்பத்தில் இறந்த ஒரு நட்சத்திரத்துடைய கதையை புரிஞ்சுக்கிற ட்ரை பண்றான். இதுதான் சயின்ஸ், அதுதான் ஆஸ்ட்ரானாமி. அது மனிதனுக்கு உரித்தான ஒரு யூனிக்கான ஒரு அபிலிட்டி. வானத்தில் இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் ரொம்ப அமைதியாக வெளிச்சமாக இருக்குன்னா அது ஒரு இறந்த நட்சத்திரத்துடைய இன்னொரு ஒரு ரெமினண்ட்டாக இருக்கலாம். அந்த ரெமினண்ட்ல இருந்து தான் நம்ம வாழ்க்கையும் நம்ம எதிர்காலமும் உருவாகுது. நம்ம வானம் என்ன சொல்லுதுன்றதை கேட்கறதுக்கு ட்ரை பண்ணாலே போதும், அதோடைய லாங்குவேஜ் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய வரும். ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான பல விண்வெளி சார்ந்த பதிவுகள் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஆச்சரியமான ஸ்பேஸ் லொக்கேஷனுக்கு போகணும்னா நீங்கள் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நீங்கள் வானத்தில் பார்க்குற ஒவ்வொரு வெளிச்சமும் நம்ம சேனலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனால் அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்பேஸ் ட்ராவலில் கண்டிப்பாக சந்திக்கலாம். பாய்.